தமிழ்நாட்டில் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து முருகக் கடவுள் மீது பாடல்கள் எழுதி புகழ்பெற்ற அருளாளர் அருணகிரிநாதர். சிறுவயதிலிருந்தே பெண்ணாசை கொண்டவராயிருக்கிறார். உரிய வயதில் திருமணமும் ஆகியது. ஆனாலும் பெண்களின் தொடர்பு அதிகமாயிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாய்ச் சொத்தையும் இழந்து வந்தார். எந்நேரமும் காமத்திலே மூழ்கித் திளைத்ததன் விளைவாய் சொத்தை இழந்ததோடு அல்லாமல் பெருநோயும் வந்து சேர்ந்தது இவருக்கு. தன் தீய செயல்களால் ஏற்பட்ட விளைவு குடும்பத்தையே உருக்குலைத்ததை எண்ணி இவர் வீட்டை விட்டே வெளியேறிக் கால் போன போக்கில் சென்றார். அப்போது ஒரு பெரியவர் இவரைக் கண்டார். அந்த பெரியவர் அவருக்கு குமரக் கடவுளைப் பற்றிச் சொல்லி அந்த ஆறெழுத்து மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் சரவணபவ என்னும் சொல்லின் தத்துவத்தையும் விளக்கி குமரனைப் போற்றி பெருவாழ்வு வாழச் சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். என்றாலும் குழப்பத்தோடு இருந்த அருணகிரி சரியாகச் செவி சாய்க்கவில்லை. ஒரு பக்கம் பெரியவரின் பேச்சு, மறுபக்கம் குழப்பமான மனது. குழப்பத்திலும் கவலையிலும் செய்வதறியாது தவித்த அருணகிரி கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார். திருவண்ணாமலை கோபுர வாயிலில் தவம் இருந்த அருணகிரியார் அந்த கோபுரத்தின் மேலே ஏறி அதிலிருந்து கீழே குதித்து தம் உயிரை விட முற்பட்டார். அவர் கீழே குதித்தபோது இரு கரங்கள் அவரை தாங்கின. அந்தக் கரங்களுக்குச் சொந்தக்காரர் வேறு யாருமில்லை, குன்றுதோராடும் குமரனே ஆகும். தன் கைகளால் அவரைத் தாங்கி அருணகிரி நில் என்றும் சொன்னார். திகைத்த அருணகிரி தம்மை காப்பாற்றியது யாரோ எனப் பார்க்க வடிவேலவன் தன் திருக்கோலத்தைக் காட்டி அருளினார். மயில்வாகனனின் தரிசனம் கிடைத்த அருணகிரி வியப்பின் உச்சியிலிருந்து மீளாமல் தவிக்க முருகன் அவரை அருணகிரிநாதரே என அழைத்துத் தம் வேலால் அவர் நாவிலே சரவணபவ என்னும் 6 எழுத்து மந்திரத்தைப் பொறித்து யோக மார்க்கங்களும் மெய்ஞானமும் அவருக்கு கைவரும்படியாக அருளினார். சித்தம் கலங்கிய நிலையிலிருந்த அருணகிரியாரின் சித்தம் தெளிந்தது. பிரணவ மந்திர உபதேசத்தை நேரடியாக முருகனிடமிருந்தே பெற்ற இவர் வள்ளி மணாளனை இரு கரம் கூப்பித் தொழுதார். அருணகிரி, இந்த பிறவியில் இன்னும் செய்ய வேண்டியவை நிறைய உள்ளன உனக்கு. ஆகையால் இம்மையில் எம்மை பாடுவாயாக. பாடிப் பணிந்து பின்னர் எம்மிடம் வந்து சேருவாய் என்று சொல்ல, கந்தனின் கட்டளையால் மனம் மகிழ்ந்தாலும் பாடல் புனையும் வழியே அறியாத தாம் எவ்விதம் கந்தனைப் பாடுவது எனக் கலங்கினார். கந்தவேளோ யாமிருக்க பயமேன் அஞ்சேல் என்று சொல்லிவிட்டு முத்தை தரு பத்தி திருநகை என முதல் வரியையும் எடுத்துக் கொடுத்துவிட்டு மறைந்தார்.